முருகா. ஓம் அகத்தீசாய நம. ஆக இந்த வினாடி வரை, இந்த கணப்பொழுது வரையிலும் ஞானிகள் ஆசி துணை வாழ்ந்திருக்கிறோம். மேலும் அவர் ஆசி துணை கொண்டு தான் செயல்பட முடியும். ஆக ஒரு செயலுக்கு கடவுள் ஆசி இருக்க வேண்டும். அந்த கடவுள் யார் என்றால் அது ஆசான் முருகப்பெருமான் தான். அந்த அந்த உலக மக்கள் ஞானம் அடைவதற்கும் இல்லறம் சிறப்பதற்கும் தொழில் சிறப்பதற்கும் முருகப்பெருமானே துணை. முருகா என்றால் போதும். சரணகமல் ஆலயத்தில் அரை நிமிட நேரம் மட்டும் தியான தவமுறை தியானம் வைக்காரியான்னு சொன்னார். அரை நிமிஷம் முருகா சர்க்குருநாதா சாந்த ஸ்வரூபா என தந்தையே தாயே இந்த பாவி ஒரு பார்வை பார்வை எவன் சொல்கிறானோ அன்றே அவன் ஞானியாவான்.